வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு பந்தியில் வைக்கிற மாதிரியான tiffin sambar. மிளகாட்டி சமையல்காரர் செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக குக்கரில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து ஹாஃப் டீஸ்பூனுக்கு வெந்தயம், கொஞ்சோண்டு புளி, 1 டீஸ்பூனுக்கு மிளகு, 1 டீஸ்பூனுக்கு சீரகம், 2 டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி விதை, 1.5 டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 6 வரமிளகா அவிய அவிய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 கருவேப்பிலை, 1 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், 1 கப்புக்கு தேங்காய்ங்க. இது ஒரு கால் மூடியிலேருந்து அரை மூடிக்கு திருவுனா போதும். கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய், 200 கிராமுக்கு பூசணிக்காவும் 200 கிராமுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், 2 தக்காளிங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுக்கணும். இது குழம்பு தாளிச்சு விட்றதுக்கு 1 டேபிள் ஸ்பூனுக்கு நெய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, கடுகு, ஒரு வரமிளகா. முதல்ல எடுத்து வச்சுருக்கிற பருப்பை நம்ம வேக வச்சுக்கலாங்க. நான் பருப்பு 2 டைம் கழிஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் பருப்பு நல்லா குழஞ்சி வேகும். இப்போ மூடி போட்டு வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. இது விசில் வரதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு வேணுங்கிறதெல்லாம் வணக்கிக்கலாம். இப்போ வணக்கிறதுக்கு அடுப்பில் வடை சட்டி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எடுத்து வச்சுக்கிற கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு, வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. இதை கொஞ்சம் நல்லா வறுத்துடலாம். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இதில் எடுத்து வச்சுக்கிற கொத்தமல்லி விதை, வெந்தயம், மிளகு, கருவேப்பிலை இதையும் போட்டுங்க. இன்னும் கொஞ்சம் வணக்கி விட்டுறலாம். இதுவும் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வணங்கிட்டு இப்போ பருப்பு ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. விசில் கொஞ்சம் இறங்கட்டும். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதில் எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடசட்டியோட சூட்டுக்கு சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு ஒன்றா சேர்த்து வணக்கிக்கலாங்க. வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வணங்கிருச்சு. திருவி வச்சுருக்கிற தேங்காய் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ தேங்காயும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒட்டுக்கா வணங்கிட்டு தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் வணக்கினா போதும். இப்போ பார்த்துட்டோம்னா எல்லாமே ஒன்றா நல்லா வணங்கிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் எடுத்து வச்சுருக்கிற அரசாணிக்காயை உள்ளே போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருந்த தக்காளியை கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கிறேன், இதையும் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசு முழுசு வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா முருங்கைக்காயை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட்டையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ அடுப்பு வந்து ஆன்லேயே இருக்கட்டும். இந்த பருப்பு வந்து காயோட சேர்த்து நல்லா வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வணக்கி வச்சது ஆறிடுச்சு. இது மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி மையாட்டம் அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பருப்பு காயெல்லாம் வெந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்த சாந்தை உள்ளே ஊற்றிடலாம். கரைச்சி வச்சுக்கிற புளியும் ஊற்றிக்கலாங்க.
இப்போ மிளகு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னுமே இது நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் இன்னும் குழம்பு ரொம்ப கெட்டியாகும். அதனால் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கணுங்க. இந்த குழம்பு நம்ம வைக்கும் போதே இலக்கமாக வச்சா தான் நம்ம நல்லா கொதி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணும்போது நல்லா குழம்பு கெட்டியாக இருக்கும். நம்ம இது குக்கரில் மூடி வச்சு விசில் விட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக வச்சு விசில் விட்டிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இலக்கமாகவே வச்சிங்கன்னா விசில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி திறந்து பார்க்கும்போது குழம்பு நல்லா கெட்டியாயிக்கும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மிளகோட பச்சை வாசம்லாம் போட்டு நம்ம போட்ட காய் நல்லா வேகட்டு. இப்போ 4 விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் விசில் இறங்கட்டும். விசில் இறங்கிருச்சுங்க. குக்கரை திறந்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக tiffin sambar ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளித்து கொட்டினா போதும். சாம்பாருக்கு தாளித்து கொட்டுறதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேன். இதில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு தாளிச்சா தான் tiffin sambar ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. எடுத்து வச்சுருந்த கடுகு போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். மிளகா வந்து சும்மா ஒன்று போட்டால் போதுங்க. இப்போ நல்லா வெடிக்குது. இதை குழம்புக்குள்ளே நம்ம எடுத்து ஊற்றிடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான tiffin sambar ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். பணியாரத்துக்கும் அருமையாக இருக்குங்க. இது வந்து கல்யாண வீடுகளில் வந்து பந்திகளில் வந்து இந்த மாதிரி தான் tiffin sambar செஞ்சு வைப்பாங்க. ஹோட்டல் கடைகளில் கூட உங்களுக்கு இந்த மாதிரி தான் tiffin sambar கிடைக்கும். இது நம்ம மிளகாட்டி ஊற்றி வைக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக பருப்பு போட்டிங்கன்னா போதும், குழம்பு வந்து நிறைய ஒவ்வொரியாகும். ஆனியன் ரோஸ்ட்டோ இல்லாட்டி நெய் ரோஸ்ட்டோ போட்டு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கல்யாண வீட்டு பந்தியில் வைக்கிற மாதிரி டிஃபன் சாம்பாரை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.